விசாரணை கமிஷன் ஒரு ஆபீசரு, திருப்பி இன்னொரு ஆபீசர் போட்டு விசாரணை எல்லாம் பண்ணா வேலைக்கு ஆகாது. ஒரே ரூட்டு தான். நல்ல ஆபீசர் இருந்தா நான் சொன்ன மாதிரி நான் சுடறேன்னு ஆரம்பிச்சா ஓடிடுவானுங்க, இங்க இருக்க மாட்டானுங்க, ஊரை விட்டு. அது ஒண்ணுதான் வழி. இதுல எந்த கமிஷனும் உதவ போவதில்லை, அது நிச்சயம்.
போங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும் தான் சார் சொல்றாங்க.
இது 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 இனி பல பேர் உயிர் பணயமாயிடுச்சு, இனி நடக்காது.
இதுக்கு ஒரு விடிவு காலம் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் சார்.
நடந்தா நம்ம இல்ல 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 நடந்தா நம்ம இறங்கிடுவோம், களத்துல இறங்கிடுவோம்.
பெண்கள் எல்லாருமே நல்லா இருப்போம் சார்.
ஆமா,
எல்லாரோட குடும்பத்துக்கும் நல்லா இருக்கும் சார்.
அதான் ஒரு சொல்ல ஒன்னா துயரம். இங்கெல்லாம் பார்த்து அந்த லேடிஸ் எல்லாம் பார்க்க முடியல, இவங்கெல்லாம் இவங்க சொல்றதை கேட்க முடியல. கடைசியாக என்னுடைய கோரிக்கையாக தமிழ்நாடு முதல்வருக்கு இந்த ஆட்சிக்கும் வச்சிருக்கிறது சுட்டு தள்ளுங்கன்னு சொல்லி. வேற வழியே கிடையாது. உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. இதை வந்து ஒளிஞ்சி அதிகாரிகள் சப்போர்ட்டோட யார் விற்கிறான்னு தெரிஞ்சு துப்பாக்கி எடுத்து சுட போனால் இது இந்த பயம் வரும். ஒருத்தர் ரெண்டு பேரை சுடுங்கன்றேன். இந்த மாதிரி இது மாதிரி பண்ணுறவங்க, இந்த மாதிரி கள்ள சாராயம் விற்கிறவங்கள சுட்டாதான் வழி பிறக்கும். இது பொன்மாணிக்கவேல் எஸ்பியா சேலத்தில் இருந்தப்போ நில் காமிச்சார். That is சாராயம் ஒரு இடத்துலையும் கள்ள சாராயம் இல்லாத ஒழிச்சு காமிச்சார். அடுத்த ஜூரிசெக்ஷன் இருக்க எஸ்பி ஃபோன் பண்ணால் கூட நான் இருந்தேன் அவர் ஆஃபீஸில் ஒரு தடவை, சுடுங்க சார், என் பேரை சொல்லி சுடுங்க பரவாயில்லன்னாரு. ஆகவே இனி காம்ப்ரமைஸ் கிடையாது. தோழர் நீங்கள் சொன்ன மாதிரி இது நூ நூறு எட்டுமான்ற ஒரு சந்தேகம் வருது. ஆகவே அதற்குள் கண்டதும் இது போன்று செய்பவர்களை எத்தனால மிக்ஸ் பண்ணி இத்தனை உயிர் பலியாவதற்கு காரணமாக இருந்தவர்களை சுட்டு கொல்ல வேண்டும். கிடைச்சதும் சுட சொல்லுங்க, கள்ள சாராயத்தில் எல்லாமே சரியா போயிடும். அதுக்கு உடந்தையாக காவல்துறையாக இருந்தாலும் சரி, இராணுவமாக இருந்தாலும் சரி, அதில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும் தொடர் சுடப்பட வேண்டியவர்கள் என்பதை நான் மாற்று கருத்தே இல்லை.
உங்களாலதான், உங்களை மாதிரி ஆளுங்களாலதான் சார் விடிவு காலம் வரும்.
இல்லை அதான்
நீங்க முயற்சி பண்ணுங்க சார்.
நிச்சயமா
இதுல எங்க முயற்சி வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு.
இல்லை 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 நான் இல்லை இல்லை நம்ம we will succeed.
நீங்க தான் சார் முயற்சி பண்ணணும்.
இதை இது செஞ்சு சாதிப்போம், விட விட போகிறது இல்லை. அடுத்த எஸ்பி வந்துடுவார், அடுத்த கலெக்டர் வந்துடுவார். ஒரு ப ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு இது நின்றுடும். திருப்பி இந்த தொடர்கதை தொடரும். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான். ஒரே வழி என்னன்னா, நல்ல போலீஸ் ஆஃபீஸர் பொன்மாணிக்கவேல் மாதிரி இருக்க அதிகாரிகளை கொண்டு எங்கே தெரியுதோ சுட்டுண்டோம். சுட்டா அப்புறம் பண்ண மாட்டான் அவன். விசாரணை கமிஷன் ஒரு ஆஃபீஸரு, திருப்பி இன்னொரு ஆஃபீஸர் போட்டு தொடர் விசாரணையெல்லாம் பண்ணால் வேலைக்காகாது. ஒரே ரூட்டு தான். நல்ல ஆஃபீஸர் இருந்தால் நான் சொன்ன மாதிரி நான் சுடறேன்னு ஆரம்பித்தா ஓடிடுவானுங்க, இங்கே இருக்க மாட்டானுங்க, ஊரை விட்டு. அது ஒன்று தான் வழி. இதில் எந்த கமிஷனும் உதவ போவதில்லை, அது நிச்சயம். இன்றைக்கி சாவை தொடர்ந்து பார்க்கணுன்னு சொன்னால் மிகவும் வேதனையோடு அதை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பெண்கள் குடித்தாங்கன்னும் பொழுது மிகவும் வெட்கப்படுகிறேன், வருத்தப்படுகிறேன். அதுக்காக நான் வந்து அதை ச சரின்னு சொல்ல முடியாது. பத்து லட்சம் அவர் சொல்லியிருக்கார். நான் இன்னொரு சட்டத்தில் ஒரு இடம் இருக்குது, என்னென்னு கேட்டிங்கன்னா, அது தாழ்த்தப்பட்ட மக்கள், அதுக்கு மத்திய அரசுலேருந்து இருபத்தஞ்சி லட்சம் கொடுக்கலான்னு ஒரு சட்டம் இருக்குது. அதை நம்ம எடுத்து அதை ஆதாரமாக கொடுத்து அதையும் மத்திய அரசிடமும் கேட்க வேண்டும். மாநில அரசு இன்னும் உயர்த்தி உதவி செய்ய வேண்டும் என்பது தான். இப்போது ஒரு லேடியை உள்ளே பார்த்தோம், எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கு, ஹஸ்பண்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கார், பேர் மணிகண்டன். இந்த அம்மாவை பார்த்தேன், பாவம். அது அந்த அந்த பொண்ணு அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் அவ்வளவு படித்து நின்று அவ்வளோ கஷ்டத்தில் இருக்க அந்த லேடியை பார்க்கும்பொழுது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இல்லைன்னா எங்கேயா சொல்லுமா வேலையாவது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆகவே இது எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இப்படி இப்படி ஒரு கள்ளக்குறிச்சியில் நடப்பது, அந்த நீங்கள் சொன்ன மாணவி இன்சிடெண்ட்டுக்கு பின்னாடி இது மோசமான நிலை. இதை அரசு என்ன காரணம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரே வழி, நீங்கள் யார் யார் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்கள தூக்கில் போகிற வரைக்கும் விடக்கூடாது. ரெண்டாவது, இப்போயிலிருந்து ஒரு முடிவெடுத்த அரசு கண்டதும் சுட உத்தரவு போட வேண்டும். மிக்சரு சாராயம் எங்கெங்கே இருக்கும்?